அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அதிசயமான காலை பொழுதுல செப்டம்பர் 15 திங்கட்கிழமை 2025. கடந்த 4 நாட்களாக பல பல அசௌகரியங்களால வர முடியல லைவில். அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி போட்ட லைவ் 2 நாளாகவே ப்ராசஸிங்னு வந்தது, அப்லோட் ஆகாமல் இருந்தது. அதனால் என்ன இஷ்யூன்னு தெரியலையேன்ட்டு அப்படியே விட்டாச்சு. ஸோ இன்று முதல் திருப்பியும் லைவ். சோமவாரம் சிவனுக்கு உகந்த நாள். சமீபத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் காசிக்கு போயிருக்காங்க. காசியை நிறைய தெரியும், காசிநாதர், காசி விஸ்வேஸ்வரர். அங்கே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது, ஐயோ எங்கே பார்த்தாலும் அசிங்கமாக இருக்குது அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதாவது மிகப்பெரிய தொன்மை வாய்ந்த பழமை வாய்ந்த ஒரு இடம், அங்கே போய் நல்லதை பார்க்காம எது பார்த்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா இடத்துலையும் நல்லதும் கெட்டதும் அசிங்கமும் அழகானது எல்லாமே கலந்துருக்கிறது தான் இந்த பிரபஞ்சம். நம்ம எதை பார்க்குறோங்கிறது தான் இருக்குது, நம்ம பார்வை தான். எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாதுன்னு நமக்கு தெரியணும். பார்த்தாலும் எதை மனசில் எதை நோக்கி போகிறோமோ அதை மாத்திரம் பார்த்துட்டு வெளியே வரணுமே தவிர தேவையில்லாதெல்லாம் நம்ம ஏன் பார்க்கணும் இல்லையா? இருக்க தான் செய்யும். ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி கொஞ்சம் அசௌகரியங்கள் இருக்க தான் செய்யும். திருவண்ணாமலையே அப்படி தான். பௌர்ணமி அன்னைக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளவு ஒரு குப்பை கூலம் எல்லாம் இருக்க தான் செய்யும். அதை க்ளீன் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்ம ஏன் அதை ஏன் பார்க்கணும்? நம்ம வந்து சிவனை பார்க்குறதுக்கு அந்த சாமி கும்பிடலாம். இது ஏன் இப்படி இருக்குது, அது ஏன் இப்படி இருக்குன்னு ஒரு கம்ப்ளைனிங் மோடு உள்ளவங்க சொல்கிற வார்த்தைகள் அதெல்லாம். நமக்கு தேவை சிவன், அவ்வளோதான் பார்க்க வரணும். அசிங்கத்தை நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? ஆச்சரியமாக இருந்தது, எப்படி மக்கள் வந்து இவ்வளோ ஒரு அறியாமையில் இருக்காங்களே அப்படின்னு. அப்போ அவங்க இடத்த தான் பார்க்க போயிருக்காங்க, சிவனை பார்க்க போகலை இல்லையா? நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி தான் நடக்குது.
ஹாய் பெல்லா. அதனால் சொல்லுவோம், அதாவது மஞ்சள் கண்ணாடியை போட்டால் மஞ்சள் காமாலை மாதிரி தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி, எந்த கண்ணாடியை போடுறீங்களோ அதாக தான் தெரியும் உலகம். ஏன்னா மனம் தான் இந்த உலகத்தை பார்க்குது, கண்கள் மூலமாக பார்க்குது. மனம் இந்த உலகத்தை பார்க்குறதுக்கு கண்கள் தேவை, கண்கள் பார்க்குறதெல்லாம் டீகோட் பண்ணுறதுக்கு மனசு தேவை. ஸோ இங்கே ஆன்மாவுக்கு என்ன வேலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆன்மா இங்கே சாட்சியாக தான் இருக்கும். நீங்கள் எத்தனை காலம் வேணாலும் பாருங்கள், மனசால் பாருங்கள், கண்ணால் பாருங்கள், உலகத்தை பாருங்கள், அசிங்கத்தை பாருங்கள், அழகை பாருங்கள், எல்லா இடத்துலையுமே அந்த ஆன்மாங்கிறது சாட்சி தான். சாட்சி பொருளாக இருந்து நீ பார்க்குறியா, நீ பாரு, என்ன வேணாலும் பாரு, எப்படி வேணாலும் இரு அப்படின்னு பேக் சீட்டில் உட்காந்து ஒரு திரைப்படம் பார்க்குறது போல் நம்மளை பார்த்துட்டு இருக்கு. நம்ம என்னைக்கு ஆன்மாவாக இருந்து இந்த உலகத்தை பார்க்குறோமோ அன்றைக்கு தான் நம்ம உண்மையான வாழ்க்கையை வாழ்கிறோம். அது எப்போ வாழ முடியும், எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்மாவாக இருக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் அது யாமே, அது நீயே அப்படின்னு என்னுடைய குருநாதர் சொன்ன வாக்கியங்கள் இது. அது எப்போ அனைத்தும் ஒன்று அப்படின்னு நமக்கு மனசில் தோணுதோ அன்னைக்கு நம்ம ஆத்மா. நீ வேற நான் வேற, நீ நல்லா இருக்க நான் அழகா இருக்கேன், நீ அசிங்கமாக இருக்க, இல்லை நீ அழகா இருக்க நான் அசிங்கமாக இருக்கேன், இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் நாம் உலக விஷயங்கள்ல தான் இருக்கோம், மனதளவில் தான் இருக்கோம். கண்கள் பார்க்குறதெல்லாம் ஒரு கமெண்ட் பண்ணிக்கிட்டு, கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு, கண்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதுலேருந்து வெளியே வரணும். அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா என்ன, எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசு வந்து குறை சொல்லியே பழகிடுச்சு ரொம்ப வருஷங்களாக. ஸோ குறை சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வரணும், இல்லை பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா இன்னொரு விஷயத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அந்த இன்னொரு விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. அது அண்ணாமலையார் பாதம் தான், அண்ணாமலையாருடைய நாமம் தான். அண்ணாமலையாரே அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிட்டு இருக்கலாம், அண்ணாமலையாரேன்னு சொல்லிட்டு இருக்கலாம், ஓம் நம சிவாயன்னு சொல்லலாம். எவ்வளவோ இருக்குது சொல்கிறதுக்கு சிவனை பற்றி. ஏதாவது ஒன்றை பிடிச்சிக்கோங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அதை திருப்பி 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 மனனம் பண்ணி ஸ்ரவணம் பண்ணி அதுலேயே திளைச்சி இருக்கும் பொழுது மித்த விஷயங்கள்லாம் நம்ம கண்லேயோ வராது, மனசுலேயும் தோணாது. மனது முழுக்க அதாவது ஒரு டம்ளரில் ஒரு அழுக்கான ஒரு தண்ணி வச்சுக்கோங்க, கண்ணாடி டம்ளர்லேயே வச்சுக்கோங்க. முதல்ல பார்க்க அழுக்கு கலரில் இருக்கும், தூசிகளாக இருக்கும். ஒரு பைப்பை திறந்து அது கீழே அந்த டம்ளரை வச்சுட்டிங்கன்னா அந்த நல்ல தண்ணி அந்த டம்ளரில் விழ விழ இந்த மாதிரி இந்த அழுக்கு தண்ணி வந்து நிறைந்து வெளியே போயிடும். ஒரு ஸ்டேஜில் அந்த டம்ளரில் இருக்கக்கூடியது நல்ல சுத்தமான தண்ணீராக இருக்கும். அந்த மாதிரி மனம் அழுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அது மனசு இப்படி இருக்க இருக்கேன்னு சொல்லுவோம், அதுக்கு அதை பற்றி கூட கம்ப்ளைண்ட் பண்ண வேணாம். நம்ம பாட்டுக்கு தண்ணியை திறந்து விட்ட மாதிரி சிவன் நாமத்தை சொல்லி சொல்ல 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 அந்த மனம் என்னது அப்படியே செம்மையாக ஆயிடும். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் சொல்ல வேணாம்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் மனம் செம்மையாகிறதுக்கே மந்திரத்தை தான் சொல்லணும் இல்லையா? அனைத்தும் ஒன்று, எல்லாமே ஒன்று அப்படின்னு ஆனதுக்கப்புறம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா எல்லாமே ஒன்று தானே. நீங்கள் மந்திரம் சொன்னாலும் ஒன்று தான், சொல்லலைனாலும் ஒன்று தான். நீங்கள் சிவனாக இருக்கிறீங்கன்னு நினச்சாலும் ஒன்று தான், இல்லை நான் நார்மலான மனுஷன் நினச்சாலும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். அங்கே வந்து பாகுபாடே இல்லை, எல்லாமே ஒன்றாயிடுது. அதனால் அனைத்தும் ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எப்படி சுத்த சிவமாக ஆகிறது அப்படின்றத பற்றி தியானத்தில் உட்காந்து யோசித்து அந்த மனசுக்கு உலகளவில் உள்ள வேலையை குறைத்து அந்த இடத்துல சிவனை புகுத்து நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு அதை பற்றி யோசிக்க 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 நமக்கு தேவையில்லாத அந்த எண்ணங்கள், சுற்றி நம்ம பார்க்கக்கூடிய அந்த இன்ஜஸ்டிஸ்ன்னு சொல்லலாம், அதுவும் தேவையே இல்லை. நம்ம உலக விஷயங்கள்ல என்னென்னவோ நடக்கும், எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வந்த வேலையை மாத்திரம்தான் நம்ம பார்க்கணும். நம்ம எதுக்கு வந்திருக்கோமோ அந்த வேலையை மாத்திரம்தான் பார்க்கணும். இங்கே சண்டை நடக்குது, அங்கே போர் நடக்குது, இங்கே வேலையை விட்டுட்டான், அங்கே வேலையிலேருந்து தூக்குறான், எதுக்கு? நமக்கு தேவையே இல்லாத விஷயங்கள். நம்ம வேலை என்ன, நமக்கு எதுக்காக வந்திருக்கோம், அதை பார்த்துட்டு வாழ்க்கையில் போய்கிட்டே இருப்போம். அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.